ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் இப்போதே உன்னிடம் பேச வேண்டும் என் செல்லமே. நான் சொல்வதை நிராகரிக்காமல் சற்று கவனமாக கேள். ஏனென்றால் உனக்கான அவசர செய்தி. நான் சொல்வதை சற்று ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள். பிறகு சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று 3 முறை பதிவிடு. நிச்சயமாக உனக்கான நல்லதொரு செய்தி, அவசர செய்தி நன்மையாகத்தான் இருக்கும் என்று உன் செவியில் வந்து சேர்த்து விடுவேன். உனக்கு எது சிறந்ததோ இந்த சாயப்பா அது உனக்கு தராமல் இருக்க மாட்டேன். உன் எதிர்காலம் சுபிட்சமாக இருக்கப் போகிறது. வெற்றி கனியை பறிக்கப் போகிறாய். இதோ உன் வாழ்வில் நீ விரும்பிய வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு அமையக்கூடும் என் செல்லமே. பணப்பிரச்சனைகள், நிரந்தர வேலைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக இந்த சாயப்பா இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு ஆசீர்வாதமாக நல்லதொரு செய்தியாகத்தான் உன்னிடத்தில் சொல்ல வந்துள்ளேன். உன் கண்கள் நல்ல விடியலை தேடிக்கொண்டு உள்ளது. ஆம், இந்த நல்லதொரு விடியலை உனக்கு நான் ஏற்ற மாதிரி, உனக்கு பிடித்த மாதிரி உன் வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கப் போகிறேன். அதில் நீ நதி போல் பயணித்து கொண்டே இரு. பல மைல்கள் கடக்கும்போது சந்தோஷம் என்ற சமுத்திரம் கிடைக்கும். நீ வெற்றி பெற அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்பது அரிது. ஆனால் உனக்கோ நீ விரும்பிய அனைத்தும் கிடைக்கப் போகிறது. எல்லா திறமைகள் இருந்தும் தொழிலோ வேலை வாய்ப்போ கிடைக்கவில்லை என ஏங்காதே. அதைத்தான் உன் முன்கூட்டியே சொன்னேன். நல்லதொரு வேலை வாய்ப்பு இன்று உனக்கு நல்லதொரு செய்தியாகத்தான் வந்து சேரும். உனக்கான நேரம் இப்பொழுது கூடி வந்துவிட்டது. நீ இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாயோ அதையே நீ முழுமையாக விழிப்புணர்ச்சியுடன் செய். அடுத்த நொடி நிச்சயம் அழகாக மலரும். தேவைகளை நிச்சயம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும் உன்னால். ஆம் செல்லமே. ஆனால் ஆசைகள் ஓட்டை குடம் போலத்தான், அதை நிறைவு செய்ய முடியாது. இதுதான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். எனவே கவலை இல்லாமல் நிதானத்துடனும் நம்பிக்கையுடனும் உனக்கான செயலில் ஈடுபடு.
இனி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம். நம்பிக்கை வைத்து செயல்படு என்று நான் பலமுறை உன்னிடத்தில் கூறுகிறேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அனைத்தும் நிச்சயம் நடந்தே தீரும். பிறகு இந்த நல்லதொரு காலை பொழுதில் நீ நினைத்து நீ கனவு காண்ற எல்லாமே நிஜமாகப் போகிறது. உன் எண்ணங்கள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக இந்த சாயப்பா நிறைவேற்றி தருவேன். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே நான் விரும்புகிறேன் என் செல்லமே. கவலைப்படாதே, என்னுடைய ஆசைகள் என்றும் இருக்கும். நம்பிக்கையோடு இரு. உனக்கான வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போன்றே எதை செய்யக்கூடாது என முடிவெடுப்பதும் முக்கியம். என்னுடைய சரிதத்தை படித்தவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதும் தெரியும், எதை செய்யக்கூடாது என்பதையும் அதில் நான் சொல்லியிருப்பேன். கோபத்தில் நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நாம் உண்மையாக நேசிக்கும் இதயங்களையும் நம்மை நேசிக்கும் இதயங்களையும் அந்த கோபம் புண்ணாக்கிவிடும் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. கோபப்படாதே. அப்படி கோபம் வரும் சமயத்தில் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று. அந்த சமயத்தில் என்னுடைய நாமத்தை சொல்லும் பட்சத்தில் அந்த கோபத்தை நீயே கொன்று விடுவாய். நிச்சயமாக இந்த மாதிரி உனக்கு கோபம் வரும் சமயத்தில் ஒரு முறை முயற்சி செய்துதான் பாரேன். கண்ணை மூடிக்கொள்ளு, அல்லது சாயி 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 என்று ஒரு 18 தடவையோ அல்லது உன் கோபம் தீரும் வரையோ சொல்லிக்கொண்டே இரு. ஒரு 10 முறை சொல்லும் சமயத்தில் ஒரு 50% உன்னிடத்தில் கோபம் குறைந்ததை நீ உணர்வாய். மேலும் சாயி சாயி என்று சொல்ல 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 உன் மனம் இலகுவாக மாறி பூ போல மாறிவிடும். அந்த தருணத்தில் கோபத்தை உன்னிடத்திலிருந்து நான் அகற்றி விடுவேன். என்றால் என்னுடைய நாமத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. இதை நீ முயற்சி செய்து பாரு என் செல்லமே. வாழ்க்கையில் நீ எங்கேயோ சென்று விடுவாய். ஏனென்றால் கோபம் ஒருவனை அழித்து விடும். கோபப்படுபவன் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறுவதாக சரித்திரமே கிடையாது. அதிலும் எதற்கெடுத்தாலும் கோபப்படுவான் அவன். சம்பந்தமே இல்லாத சின்ன விஷயத்திற்காக கோபப்பட்டு அந்த இடத்தில் உள்ள அமைதியான சூழலையே அவன் கெடுத்து விடுவான்.
பிறகு அவனை பார்க்கும் பொழுது எல்லோரும் கோபக்காரன் வருகிறான் என்று ஒரு முத்திரையை அவன் மேல் குத்தி விடுவார்கள். நீ நல்லதொரு விதமாக ஏதாவது ஒன்று சொன்னாலும் அவர்கள் உன் முகத்தை சற்று உற்று நோக்கி பார்ப்பார்கள். இவன் நார்மலாக சொல்கிறானா அல்லது கோபப்பட்டு சொல்கிறானா என்று. ஏனென்றால் நீ ஒரு முத்திரையை வாங்கிவிட்டாய் கோபக்காரன் என்று. அதை போக்குவதற்கு நீதான் உன் மனதை பக்குவப்படுத்தி அமைதியுடனும் புன்னகையுடனும் எல்லோருடன் சரிசமமாக உட்கார்ந்து அமைதியாக பழகு. புன்னகையோடு பேசு, நல்ல விதமாக பேசு, நேர்மறை எண்ணங்களுடன் பேசு, நல்லதை செய். அதுவே உனக்கு அந்த கோபக்காரன் என்ற முத்திரையை உன்னிடத்திலிருந்து நிச்சயமாக வெளியே சென்றுவிடும். கவலைப்படாதே. உன் சூழ்நிலைகள் உன்னை சற்று நிலை தடுமாற வைக்கின்றது. ஏதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி சுற்றி கொண்டே இருக்கிறது. நான் சொல்வது சரிதானே? உன் மனநிலை அழகிய கோலங்களாய் இருந்த நிகழ்வை தாண்டி இன்று உன்னை நீயே வெறுக்கும் அளவிற்கு அலங்கோலமாய் உன்னை படுத்தி எடுக்கிறது. ஏன்? புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும். நான் சொல்வதை கவனமாக கேட்டு இதை மாற்றிக்கொள். என்னை முழுமையாக நம்பு. எல்லாம் படிப்படியாக சரியாகும் என் செல்லமே. நல்ல விஷயங்களை நம் காதுகள் கேட்க மறுக்கப்படுகின்ற பொழுது மாயை தன் வேலையை செய்ய ஆரம்பிக்கும். நீ தொடர்ந்து தவறுகளையும் பாவங்களையும் செய்து கொண்டே இருந்தால் ஒரு நிலையில் நான் நிச்சயமாக உன் சாயப்பா நான் காப்பாற்ற முடியாது, உன்னை கைவிரித்து விடுவேன் என்பதை மறந்து விடாதே. பிறகு அழுது புலம்பி பலன் என்ன? ஆகவே நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நிதர்சனம் இல்லாத பொய்கள் என நீ புரிந்து கொள்ளவே பல சோதனைகள் உனக்கு தரப்பட்டன. உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் நல்லவர் யார் கெட்டவர் என அறிந்து கொள்ளவே அதற்கான சோதனை கட்டத்தை உருவாக்கினேன். நீ அதில் பொறுமை காத்து தன்னம்பிக்கையுடன் இருந்து வெற்றி பெற்று விட்டாய். நீ ஆனந்தமாக இருக்கும்போது தான் உனக்குள் தைரியம் பிறக்கும் என்று சொன்னேன். நிச்சயமாக நல்லதொரு நிலையை நீ நல்லதொரு நிலையில் இருக்கிறாய் என் செல்லமே. நான் இருக்க வைப்பேன். நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படும். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.